Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த தேதியில் வருது? நாம் நினைத்ததை நிறைவேற்றும் தைப்பூச விரதம் எத்தனை நாட்கள் இருக்க வேண்டும்? எந்தெந்த முறையில் நாம் முருகப்பெருமானை நினைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சில டைம் வந்து அந்த தைப்பூச விரதம் அந்த டைமில் வந்து பெண்களுக்கு வந்து மாதவிடாய் ஆகிறது. அப்போ நம்ம எந்த மாதிரி நாம் வழிபாடு செய்யலாம், அதை பற்றி தான் ஒரு முழுமையான ஒரு தொகுப்பு. தொடர்ந்து என்னோடய வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. தைப்பூச விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முருகனுக்கு உகந்த இந்த தைப்பூசம் எந்த மாதிரி வழிபாடு செய்யலான்னு பார்க்கலாம். தைப்பூசம் வருவதற்கு முன்பாகவே நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டு தைப்பூசம் என்னைக்கு அப்படின்னா பிப்ரவரி பதினோராம் தேதி வருது. தை மாதம் வரும் பௌர்ணமி திதியைத்தான் நாம் தைப்பூசமாக நாம் கொண்டாடி வருகின்றோம். இந்த தைப்பூசத்திற்கு முன்பாகவே விரதம் இருப்பதை நாம் துவங்க வேண்டும். என்னையிலிருந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாற்பத்தி எட்டு நாள் வந்து முருகனை நினைத்து விரதம் இருப்பது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடியது. நாம் நினைக்கின்ற செயலை வந்து நிச்சயமாக முருகன் அருளால் அது உடனடியாக நடைபெறும். அது வீடு கட்டணும், வீ சொந்தமாக வீடு வேணும், நிலம் வாங்க வேண்டும், குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக விரதம் இருக்கலாம். தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லை, தொழிலில் முன்னேற்றம் வேணும், தொழில் நல்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தாராளமாக இந்த நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் விரதத்தை தாராளமாக இருக்கலாம். எங்களால் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஒரு நாளை நாம் தாராளமாக கடைபிடிக்கலாம். சரி, விரதம் இருக்கும்போது என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தைப்பூச விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படின்னா, இப்போ டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி நாளை மறுநாள் புதன்கிழமை வருது. அன்னை அன்றைக்கு வந்து முருகரோட வித விரதத்தை வந்து தாராளமாக நம்ம துவங்கலாம். தைப்பூசம் அன்று நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இரு இருபத்தைந்தாம் தேதி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நாற்பத்தி எட்டு நாள் எங்களால் இருக்க முடியாதுன்னா இருபத்தோரு நாள் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களோட விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கரெக்டாக நீங்கள் ஜனவரி இருபத்தி ரெண்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தைப்பூசம் முடியும் போது அது இருபத்தொரு நாள் கணக்கு சரியாக வந்துடும். இப்படி தான் இத்தனை நாளும் தான் நம்ம விரதம் இருந்து முருகனை வந்து வழிபாடு செய்யணுமா, டெய்லியும் தலைக்கு குளிக்கணுமா, டெய்லியும் இப்போ கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு போகணுமா, நெய்வேத்தியம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி பலருக்கும் பல கேள்விகள்லாம் இருக்கணும். ஆனால் முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் நான் மனதார நினைச்சு மனசுலையே ஒரு கோயில் கட்டி விளக்கேற்றி வழிபாடு செய்தாலே போதும், அற்புதமான பலன்களை வந்து அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் என்றால் நம் சரவணபவ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வரி மந்திரத்துக்கு சொந்தக்காரன் சொல்லக்கூடிய இந்த முருகப்பெருமான் சொல்லக்கூடிய இந்த கந்தனே போதும். ஏன்னா முருகனை வந்து நினைச்சாலே போதும், நமக்கு நிச்சயமாக சக்தியெல்லாம் வந்துடும். அவ்வளோ ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் அந்த முருகன்னே சொல்லலாம். உங்களால் எந்த அளவுக்கு நீங்கள் சிற சிறப்பாக இருந்து சுத்தபத்தமாக இருந்து வழிபாடு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இருங்க. இப்போ வேலைக்கு போய்கிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் உங்களை உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா மூன்று வேளையும் சாப்பிடாம ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. அதுனா காலையில் டிஃபன் சாப்பிட்டுக்கோங்க, அந்த மாதிரி கூட இருந்துக்கலாம். ஆனால் வீட்டை பொறுத்தளவுக்கு வீடு வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். வீடை நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. வாரத்துக்கு அந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுக்கோங்க. உடம்பு வந்து மேலுக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அசைவம் சாப்பிடவே கூடாது. நாற்பத்தெட்டு நாளும் சரி, இருபத்தொரு நாள் கணக்கு வச்சாலும் அசைவம் சாப்பிடக்கூடாது. அனாவசியமான பேச்சை நீங்கள் இந்த நாட்களில் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மனசில் வந்து எந்த ஒரு வஞ்சகம் இருக்கக்கூடாது. அடுத்தவங்க மீது பொறாமை குணத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பேச்சில் ஒரு சாந்தம் எனும். தினமும் குளிச்சுட்டு ஓம் சரவணபவன் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நெற்றிகள் திருநீர் பூசிட்டு மனதார நீங்கள் அவரை வந்து வழிபாடு செய்யுங்களேன். உங்களோட வேலையை எடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒன்றும் தவறே கிடையாது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முருகன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறீங்கன்னா எந்த டைமில் உங்களுக்கு ச கரெக்டாக வருமோ, கோயிலுக்கு போக முடியுமோ அந்த நாளில் வந்து நீங்கள் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகா முருகான்னு அவருடைய நாமத்தை டெய்லியும் சொன்னாலே போதும், நிச்சயமாக அவர் வந்து க திரும்பி பார்ப்பார். டெய்லியும் அவருக்கு ஒரு பூ, உங்களால் சிவப்பு நிற மலர்கள் வந்து முருகனுக்கு பிரியமான மலர். அது வந்து செம்பருத்தியாக இருந்தாலும் சரி, சிவப்பு நிற ரோஜா வாங்கி வைங்க. செவ்வரளி வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த மாதிரி மலர்கள் எல்லாம் உங்கள் கையால் தொடுத்து மாலையாக போடும்போது மனதார ஏற்றுக்குவார். இப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து முருகனை நினைத்து விரதம் இருக்கும்போது தைப்பூசத்திற்கு முருகப்பெருமான் கோயிலுக்கு நிச்சயமாக போயிட்டு வாங்களேன். வாழ்க்கையில் மீதி இருக்கிற நாட்களை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். அந்த முருகப்பெருமானே உங்களோட வாழ்க்கையில் பயணிப்பார். உங்களுக்கு வரும் அனைத்து கஷ்டங்களையும் அவரே ஏற்றுக்கிட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் தான் வாழ்க்கையில் வரும். இப்போ பெண்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், மாதவிடாய் இந்த நாட்களை வந்துடுதுமா என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் எப்பயும் போல் மனதார முருகனை நினச்சிக்கோங்க. விரதம் இருங்க, அசைவம் சாப்பிட வேணாம். எப்போதும் போல் நீங்கள் முருகனை மனதால் நினச்சிக்கோங்க. ஆனால் பூஜை அறைக்கு போக வேணாம். வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை குழந்தை யாருனா விளக்கேற்ற முடியும்னா அவங்கள வச்சு நீங்கள் விளக்கேற்ற வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பூஜை அறைக்கு போக வேணாம். எப்பயும் போல் நீங்கள் அவர் நினச்சிக்கோங்க. நம்பிக்கையோடு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முருகனை நினைத்து தைப்பூசத்திற்கு இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதமாக இருந்தாலும் சரி, இருபத்தோரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, இந்த முறையில் நீங்கள் முருகனின் அருள் பெற இந்த மாதிரி நீங்கள் விரதம் இருங்களேன், நிச்சயமாக நல்ல பலன்களை உங்க வந்து முருகப்பெருமான் அருள் புரிவார். ஆறு நெய் விளக்கு ஏற்றும் போது அது நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். நெய் தீபம் ஏற்றுங்க, வெற்றிலை தீபம் தைப்பூசத்துக்கு ஏற்றுங்க, நிச்சயமாக நல்ல மாற்றம் வாழ்க்கையில் வரும். நன்றி.